வணக்கம், இது News18 Tamil Nadu. செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சாதாரண ரக நெல்லுக்கான கொள்முதல் விலை 131 ரூபாய் உயர்த்தப்பட்டு 2500ஆக அதிகரிப்பு. சன்னரக நெல் குவிண்டாலுக்கு 156 ரூபாய் அதிகரிக்கப்பட்டு 2545 ரூபாய் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு.
சாதாரண ரகத்துக்கு 131 ரூபாய் எனவும் சன்ன ரகத்துக்கு இனி 156 ரூபாய் எனவும் இனி நெல் கொள்முதல் விலை உயர்த்தி வழங்கப்படும். இதனால் சாதாரண ரகம் 2500 ரூபாய்க்கும் சன்ன ரகம் 2545 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்படும். இதனால் 10 லட்சத்துக்கும் அதிகமான விவசாயிகள் பயனடைவாங்க.
மத்திய அரசின் திட்டங்களை தமிழ்நாடு அரசு மடைமாற்றுவதாக மத்திய அமைச்சர் அமித்ஷா கூறியதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம். பிரதமர் பெயரிலான திட்டங்களுக்கு 50% நிதியை தமிழ்நாடு அரசு வழங்குவதாக சேலம் விழாவில் விளக்கம்.
ஒன்றிய பாஜக அரசு அளிக்கிற திட்டங்களை மடைமாற்றி மக்களுக்கான நன்மைகளை கிடைக்க விடாமல் செய்கிறது திமுக அரசுன்னு அவர் பேசியிருக்கிறார். குடிநீர் திட்டமாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுற திட்டமாக இருந்தாலும் சரி, பிரதமர் பேரில் கொடுக்கிற திட்டத்துக்கு 50% நிதியை மாநில அரசு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில எந்த அடிப்படையில் நாம மடமாற்றம் செய்கிறோம்னு உள்துறை அமைச்சர் குற்றம் சாட்டுகிறார்.
தமிழ்நாட்டு மக்களின் தொன்மையை மறைக்க மத்திய அரசு தொடர் முயற்சி செய்வதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. இரும்பின் தொன்மை குறித்த அறிக்கை குறித்து கருத்து தெரிவிக்க மறுப்பதாகவும் விமர்சனம். அன்புமணி உடனான சமரச பேச்சுவார்த்தை டிராவில் முடிந்ததாக ராமதாஸ் அறிவிப்பு. முழுமையான பிரச்சனை உங்களுக்கு தெரியாது என்றும் பேட்டி.
எனக்கும் செயல் தலைவருக்கும் போய்கொண்டிருக்கிற பிரச்சனைகள் முழுசும் உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. சமரச பேச்சுவார்த்தை அவர்கள் இங்கே வந்தார்கள், நான் அங்கே போனேன். கடைசியில் டிராவல முடிஞ்சு போச்சு.
குலதெய்வம் என கூறிவிட்டு நெஞ்சில் குத்துவதாக அன்புமணி மீது ராமதாஸ் சாடல். அரசியலில் வாரிசு இல்லை என்றும் கட்சியை யாரிடம் வேண்டுமானாலும் ஒப்படைப்பேன் என்றும் திட்டவட்டம்.
இந்த தலைவர் பதவி வேணும்னு சொன்னா நான் சொன்ன அந்த தேர்தலை முடிஞ்ச பிறகு அவர் தான் எல்லாம் பார்த்து போகிறாரு. இது அரசியல் என்பது வாரிசு கிடையாது பொதுவாக. இல்லையா? நான் உங்ககிட்ட கூட கொடுத்துட்டு போவேன்.
அன்புமணி உடனான பிரச்சனையில் இரு ஆளுமைகள் பஞ்சாயத்து செய்ததாக ராமதாஸ் பேட்டி. நண்பர் என்ற முறையில் சந்தித்ததாக ஆடிட்டர் குருமூர்த்தி கூறிய நிலையில் ராமதாஸ் விளக்கம்.
அதில் வந்த ஒருவர், சார் இது ஒன்றும் பஞ்சாயத்து அல்ல, நான் பஞ்சாயத்து பேசுகிற ஆளும் கிடையாது அப்படின்னார். உண்மை. யாருக்கு நேரம் சரியில்லையோ, இப்போ பஞ்சாயத்து பண்ண வந்துட்டீங்க, எனக்கு பஞ்சாயத்து பண்ண வந்துட்டீங்க அப்படின்னு நன்றாகவே இருந்தது அவர்கள் சொன்னது. அந்த இருவர் யார் என்று உங்களுக்கு தெரியும், சொல்ல தேவையில்லை.
சட்டமன்ற தேர்தல் வரை தானே தலைவர் என ராமதாஸ் திட்டவட்டம். கூட்டணி பற்றியும் தானே முடிவு செய்வேன் என்றும் உறுதி.
மூன்று வருஷம் அவருடைய பதவி முடிஞ்சிடுது. ஒரு தலைவர் என்பது 3 வருஷம்தான், அது முடிஞ்சிடுது. மறுபடியும் ஒரு பொதுக்குழு கூடி தேர்ந்தெடுக்கும்.
மற்ற கட்சியெல்லாம் முக்கியமான கட்சியெல்லாம் கூட்டணி எல்லாம் பேசின்னு இருக்காங்க, சீட்டு ஷேரிங் பத்தி எல்லாம் பேசின்னு இருக்காங்க ஐயா. இப்ப நம்ம கட்சியில இப்ப யாரு முடிவு பண்றது கூட்டணி குறித்து?
நான் தான் முடிவு பண்ணணும்.
கோவை, நீலகிரி, தேனி, நெல்லை, தென்காசி, குமரியில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. தமிழ்நாட்டில் வரும் 16ஆம் தேதி வரை கனமழை நீடிக்கும் என வானிலை மையம் கணிப்பு. கோவை, நீலகிரி, தென்காசி மாவட்டங்களில் நாளை மிக கனமழைக்கு வாய்ப்பு. நீலகிரி மாவட்டத்தில் நாளை மறுதினம் முதல் 2 நாட்களுக்கு அதி கனமழை பெய்யும் என தகவல். ராமேஸ்வரம் அருகே தனுஷ்கோடியில் கரை ஒதுங்கிய 300 கிலோ பிளாஸ்டிக் மூலப்பொருட்கள் அகற்றம். மேலும் ஒரு வாரம் பணி நீடிக்கும் என அதிகாரிகள் தகவல். டெல்டா பாசனத்துக்கு மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீரை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அணையிலிருந்து வெளியேறிய நீருக்கு மலர் தூவி வரவேற்பு.
தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குஜராத்தின் அகமதாபாத்தில் குடியிருப்பு பகுதியில் ஏர் இந்தியா விமானம் விழுந்து விபத்திற்குள்ளாகி இருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ராஜா. ராஜா, விவரங்களை பதிவு செய்யலாம். எப்படி நிகழ்ந்தது இந்த விபத்து?
வணக்கம் பாலவேல். குஜராத் மாநிலம் அகமதாபாத் அருகே மெக்னானி என்ற பகுதியில தான் இந்த விபத்தானது நேரிட்டிருக்கிறது. முதற்கட்ட தகவலாக அந்த விமானமானது ஏர் இந்தியா விமானம் என்று நமக்கு தகவல் தெரிய வந்திருக்கிறது. இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் விமான விபத்து நேரிட்ட இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு பெரிய அளவிலான புகை மூட்டம் காணப்படுகிறது. இந்த புகை மூட்டத்தின் காரணமாக அந்த பகுதியே ஒரு அசாதாரண சூழல் காணப்படுகிறது. குஜராத்தில் விழுந்தது பயணிகள் விமானம் என்ற முதற்கட்ட தகவல் கிடைத்திருக்கிறது. எத்தனை பேர் அந்த விமானத்தில் பயணித்தார்கள், என்ன கோளாறு என்பது குறித்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் இதுவரை வெளியாகவில்லை. அகமதாபாத்தில் விமான நிலையத்தின் அருகே விமானமானது விழுந்து நொறுங்கி இருக்கிறது. அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். நியூஸ் 18 தமிழ்நாடுக்கு இந்த காட்சிகள் பிரத்யேகமாக கிடைத்திருக்கின்றன. அந்த விமான விபத்து நேரிட்ட பகுதிகளில் ஒரு தீப்பிழம்பும் ஒரு அதீதமான ஒரு புகை மூட்டமும் காண முடிகிறது. இதுவரையில் உயிரிழப்புகள் குறித்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவும் இதுவரை பதிவாகவில்லை. முதல் கட்டமாக விழுந்து நொறுங்கியது ஒரு ஏர் இந்தியா விமானம் என்ற ஒரு முதல் கட்ட தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் அதிகமான அதில் எவ்வளவு பேர் பயணித்தார்கள், அவர்களின் நிலை என்ன, இயந்திர கோளாறா என்பது குறித்த ஒரு ஆரம்பகட்ட தகவல்கள் இதுவரை கிடைக்கவில்லை. அகமதாபாத்திலிருந்து லண்டன் சென்ற ஒரு விமானம் என்ற ஒரு கூடுதல் தகவலும் நமக்கு கிடைத்திருக்கிறது. 130 பேர் இந்த விமானத்தில் பயணித்திருப்பதாக தகவல் நமக்கு தெரிய வந்திருக்கிறது. பாலவேல்.
ராஜா, தொடர்ந்து இணைப்பில் இருங்க. நம்மோடு இணைகிறார் டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, ஏர் இந்தியா விமானம் அகமதாபாத் பகுதியில் விழுந்து விபத்திற்குள்ளாகி இருக்கிறது. இந்த விமானம் தொடர்பான விவரங்கள் என்ன பதிவு செய்யலாம்?
அகமதாபாத் விமான நிலையத்திற்கு அருகே இருக்கக்கூடிய அந்த ஃபாரன்சிக் கிராஸ் ரோட் என அழைக்கப்படக்கூடிய குறிப்பாக மேகானி நகர் என்ற பகுதியில்தான் இந்த ஒரு விபத்து என்பது நடைபெற்றுள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவலானது முதற்கட்டமாக வெளிவந்திருக்கிறது. கடும் புகை மூட்டத்தோடு அந்த பகுதி தற்பொழுது காட்சியளித்து வருவதையும் நம்மால் காட்சியில் பார்க்க முடிகிறது. அகமதாபாத்தினுடைய போலீஸ், காவல்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் அந்த பகுதிக்கு நேரடியாக சென்று சம்பவம் நடைபெற்ற இடத்தையும் தற்பொழுது பார்வையிட்டு அந்த பகுதியில் உள்ள மக்களை அப்புறப்படுத்துவதற்கான பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். எதனால் இந்த விபத்து என்பது ஏற்பட்டது, எதுவும் எந்திர கோளாறு காரணமாக இந்த ஒரு விமானம் விழுந்ததா என்ற ஒரு கோணத்திலும் அவர்கள் முதற்கட்ட விசாரணையும் மீட்பு பணிகளையும் தொடங்கியிருக்கிறார்கள். முதற்கட்டமாக ஏர் இந்தியாவுடைய விமானம் இதில் இந்த விபத்தில் சிக்கியுள்ளதாக தகவல்களானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. அகமதாபாத்தினுடைய மேகானி நகர் என்ற பகுதியில் தான் இந்த ஒரு விமான விபத்து என்பது நடைபெற்றுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சுமார் 10க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் அந்த பகுதிக்கு உடனடியாக தற்பொழுது வரவழைக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்திலும் மாற்றத்தை அகமதாபாத்தினுடைய காவல்துறை அதிகாரிகள் செய்து வருகிறார்கள். முதற்கட்ட விசாரணைக்கான ஒரு உத்தரவையும் விமான கட்டுப்பாட்டு இயக்குநரகமானது அதிகாரப்பூர்வமாக உத்தரவிட்டிருக்கும் நிலையில் அதிகாரிகள், மூத்த அதிகாரிகள் அனைவருமே அங்கு நேரடியாக சென்று பார்வையிட்டு வருவதையும் நம்மால் காட்சிகள் பார்க்க முடிகிறது. என்ன காரணத்தினால் இந்த விபத்து ஏற்பட்டது என்ற ஒரு தகவல் அதிகாரப்பூர்வமாக தற்பொழுது வரையிலும் அறிவிக்கப்படவில்லை. அதே போல எவ்வளவு பேர் இதில் பாதிக்கப்பட்டார்கள், பயணிகள் விமானம் இந்த விபத்தில் சிக்கியிருப்பதன் காரணமாக பயணிகள் எவ்வளவு பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்பது தொடர்பான தகவலையும் அதிகாரப்பூர்வமாக தற்பொழுது வரையிலும் அதிகாரிகள் வெளியிடவில்லை. முதற்கட்டமாக அங்கிருப்பவர்களை, இந்த விபத்தில் சிக்கியிருப்பவர்களை மீட்பதற்கான ஒரு பணியில்தான் தற்பொழுது அதிகாரிகள் ஈடுபட்டு வருவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அகமதாபாத்தினுடைய குறிப்பாக ஷாஹிபாக் என்ற பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அந்த ஒரு மேகானி நகரினுடைய ஃபாரன்சிக் கிராஸ் சாலையில் தான் இந்த ஒரு விபத்து என்பது அங்கிருக்கக்கூடிய அந்த விமான நிலையத்தினுடைய கட்டிடத்தில் ஏற்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. விமானம் அந்த விமான ஓடுதளத்திலிருந்து ஏற முற்பட்ட பொழுது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த ஒரு விபத்து என்பது நடைபெற்றதாக தற்பொழுது முதற்கட்ட தகவலை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். டேக் ஆஃபின் பொழுதுதான் இந்த ஒரு விபத்து என்பது நடைபெற்றுள்ளது என்பதையும் அதிகாரிகள் தற்பொழுது உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். பாலா,
சுசித்ரா, இப்போ அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட விமானம் என்று சொன்னால் அதே நேரத்தில் விமானத்தில் இருந்த பயணிகளினுடைய விவரங்கள் என்பது விமான நிலைய தரப்பிலிருந்து வெளியிடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? நம்ம இப்போ முதற்கட்ட காட்சிகள் நமக்கு கிடைக்குது, அந்த காட்சிகளில் பார்க்கிறோம்.
ઓ દાદા, એને કામ કરવા દો.
பயணிகளை கொண்டு வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது.
એ ખેંગારભાઈ, એ ઉતરી જાઓ આપણે. એ બીજી એ રહેવા દો, રહેવા દો. Visual live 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 live. Hello, એ હા જી, આપ જોઈ શકો છો હાલ જે દ્રશ્યો છે, જે જગ્યાએ આ બનાવ બન્યો છે તેના દ્રશ્યો છે, કયા પ્રકારની પરિસ્થિતિનું અહીં નિર્માણ થયું છે તે સ્પષ્ટપણે અહીં જોઈ શકાય છે.
சுசித்ரா, இப்போ அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட விமானம் என்று சொல்லும்போது விமான நிலைய தரப்பிலிருந்து விமானம் தொடர்பான பயணிகள் தொடர்பான விவரங்கள் வெளியிடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
સાથે સાથે જે બચાવ કામગીરી છે તે પણ કયા પ્રકારે કરવામાં આવી રહી છે, કારણ કે તમામ સુરક્ષા છે.
நிச்சயமாக பாலா, முதற்கட்டமாக 80 பயணிகள் இந்த விமானத்தில் பயணித்ததாக அதிகாரிகள் தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். அதில் 180 பயணிகள், அவர்கள் மட்டுமல்லாமல் விமானத்தினுடைய பணியாளர்கள் குழு தனியாக இருந்து சுமார் 9 முதல் 11 பேர் வரை இருந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அதற்கான பட்டியல் யாரெல்லாம் பயணித்தார்கள் என்பது தொடர்பான விவரங்கள் கூடிய விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் எனவும், முதற்கட்டமாக அந்த விபத்தில் சிக்கியிருக்கும் பயணிகளை பாதுகாப்பாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதுதான் முக்கியம் என்ற ஒரு கருத்தையும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பெரும்பாலானோர் பாதிப்பு, அதாவது காயங்களுடன் தற்பொழுது மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ்கள் மூலமாக எடுத்து செல்லப்பட்டு அவர்களுக்கான அந்த ஒரு மருத்துவ சிகிச்சை என்பது வழங்குவதும் அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. சுமார் ஒட்டுமொத்தமாக, அதாவது அகமதாபாத்தில் இருந்து டல்லன் புறப்பட்ட இந்த விமானத்தினுடைய ஒரு கெப்பாசிட்டி என்பது 180 பார்க்கப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்தாலும் யார் யார் பயணிகள் எவ்வளவு பேர் இருந்தார்கள், அந்த பணியாளர்கள் எவ்வளவு பேர் இருந்தார்கள் என்பது தொடர்பான ஒரு பட்டியல் என்பது கூடிய விரைவில் வெளியிடப்படும் என்ற ஒரு தகவலையும் ஏர் இந்தியா விமானம் நிறுவனம் என்பதும் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. முதற்கட்டமாக இந்த டேக் ஆஃபின் பொழுது, குறிப்பாக ஓடுதளத்திலிருந்து கிளம்ப முற்பட்ட பொழுது எவ்வாறு இந்த ஒரு விபத்து என்பது நிகழ்ந்தது, ஒருவேளை தொழில்நுட்ப கோளாறு ஏதேனும் விமானத்தில் இருந்ததா என்ற ஒரு கோணத்திலும் முதற்கட்ட விசாரணையை DGCA மற்றும் குஜராத் காவல்துறை அதிகாரிகளும் தற்பொழுது தொடங்கியிருக்கிறார்கள். முதற்கட்டமாக அங்கிருப்பவர்களை பாதுகாப்பாக மீட்கும் பணியில் தான் தற்பொழுது அதிகாரிகள் இருப்பதும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அகமதாபாத்துடைய விமான நிலையத்தினுடைய தற்பொழுதைய சேவை, விமான சேவைகளும் இந்த விபத்தின் காரணமாக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அந்த விமான நிலையத்தினுடைய அதிகாரிகளும் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்கள். பாலா.
தொடர்ந்து பேசலாம். தற்போது அகமதாபாத்தில் அந்த மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதனுடைய பிரத்யேக காட்சிகளை நியூஸ் 18 ஒளிபரப்பி வருகிறது.